வணக்கம். இன்றைக்கி இந்த நம்ம கருப்பு லைட்டுக்கு வந்து பட்டன் மாற்ற போகிறோம். கொஞ்சம் பட்டன் வந்து வேறு சைஸில் வேறு மாடலில் இருக்குது. அதை எப்படி நம்ம ஆல்ட்ரு பண்ணி மாற்றலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி லைட்டில் வந்து பட்டன் வந்து சின்ன பிள்ளைங்க வீணாக்கிறதால அப்படியே ஓரங்கட்டி போட்டுருவாங்க. ஓகே, நாங்கள் எப்படி கழட்டுறதுன்னு பார்த்தம்போது இதில் உள்ள எந்த காடியும் இல்லை. இப்போ இந்த இதில் காடி இல்லை அப்படிங்கும்போது வேறு இடத்துல கழட்டுறதை பார்க்கணும். இந்த இடத்துல இப்படி கழட்டிடணும். ஓகே, இந்த இதையும் வந்து ஸ்க்ரூவில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பல்பு இருக்கிற செட்டிங் வந்து ஸ்க்ரூவில் இருக்கிறத அதையும் கழட்டிட்டோம். ஒவ்வொன்றும் கழட்டி காணா போகாமல் இருக்கிறத ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், புஷ் பண்ணணும். இப்போ நம்ம அதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும், புஷ் பண்ணணும். புஷ் பண்ணோம்னா வெளியே வந்துடும். இது முக்கியமான பின்னு, ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருப்பேன். இதுதான் வந்து பல்புக்கு மைனஸ் போகிற பின்னு. அது இந்த பாடியில் உரசிக்கிட்டு இருக்கணுங்கிறத நான் போன வீடியோவிலே போட்டிருக்கேன். ஓகே, இதில் ஆல்ரெடி இந்த பட்டனை நான் கழட்டிட்டேன். ஆனால் அந்த மாடல்லே பட்டன் கிடைக்கல. இருந்தாலும் அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி இன்னொரு பட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் இப்போ நம்ம இதுக்கு மேட்ச் பண்ணி போட போகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் கழட்டும் போது அது ஸ்ப்ரிங்கில் வந்து ஸ்ப்ரிங் டைப்பில் ஒரு பின்னு மாதிரி மாட்டிருக்கிறதால பறந்து ஓடி போவோம். குப்பையாக இருந்தால் கண்டுபிடிக்கவே முடியாது. மாதிரி ஓடிடுச்சு, திரும்ப கண்டுபிடிச்சிட்டேன். ஆ இந்த லைட்டில் இந்த மாடல் சுவிட்சு தான் இருந்தது. ஆனால் அந்த சுவிட்சு கிடைக்கல. கிடைக்காதது நல்லது தான். ஏன்னா அந்த சுவிட்சு போட்டோம்னா மேலே ப்ரெஸ் பண்ணுறது கை எட்டாது. ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து மேலே கடிச்சு விட்டு இந்த பிச்சு விட்டுது அந்த ரப்பரை. ஸோ இந்த சுவிட்சு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா சுவிட்சு உயரம் இருக்கிறதால நம்ம மேலே அமுக்கிற இடத்துல ரப்பர் இல்லாட்டியும் கரெக்டாக கைக்கு இருக்கும்.
இது கொஞ்சம் ஆடுறதால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இதுலேயும் ஒரு சால்ட்ரிங் வச்சிடுறோம். அது சால்ட்ரிங் வச்சுருக்க மாட்டாங்க, ஒரு ரிவீட் மாதிரி அடிச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் லூஸாக இருக்குது. அது ஒரு பிரச்சனை இல்லாட்டி நம்ம வந்து சால்ட்ரிங் வச்சிடுறோம். நான் கழட்டினாவே அந்த இடத்துல ஆடிச்சுன்னா சால்ட்ரிங் வச்சிருவேன். இது உள்ளே இருக்கிற அந்த மூணு ரெசிஸ்டர் பேரலலில் போட்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேங்கிறதால இந்த வீடியோவில் இருக்கிற அந்த சர்க்யூட்டை பற்றிலாம் நான் எதுவும் சொல்லலை. ஒரு மூணு ரெசிஸ்டர் வந்து லோ வேல்யூவில் பேரலலில் போட்டிருப்பாங்க. ஏன்னா பேரலலில் போட்டால் தான் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ நல்லா குறையும். அதுக்காக நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் வந்து கிளியராக தெரியும். எந்த இடத்துல பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஜூம் பண்ணிக்கணும். போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும், ஸ்பீடாக ஓட்டிக்கணும். இது எதுக்கு நான் கிராச் பண்ணுறேன் அந்த சுவிட்சில் அப்படின்னா, அந்த சால்ட்ரிங் வந்து அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக பிடிக்கும், வச்சதுமே பிடிச்சிக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம அந்த இடத்துல ஸ்க்ராட்ச் பண்ணிடுறோம். இந்த சுவிட்சில் வந்து ரெண்டு சைடில் வந்து ஒரு சைடு மட்டும்தான் நம்ம கனெக்ஷன் எடுக்கணும். நான் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு சைடும் வந்து கண்டினியூட்டி காமிக்கும், சுவிட்சு ஆனில் இருந்தாலும் ஆஃபில் இருந்தாலும். அதனால் நம்ம ரெண்டு சைடில் ஒரு சைடு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அது இல்லாமல் இன்னொரு ச பின்ன என்ன பண்ணணும்னா, அந்த சென்டரில் இருக்குது பாருங்கள், இந்த சென்ட்ரு, அதை எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணோம்னா, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது அந்த சென்ட்ரு தான் வந்து ஒர்க் ஆகும். இப்போ இப்போ வந்து வரல, ஏன்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டேன். அதே டைமில் வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணியிருந்தாலும் அந்த சைடு ரெண்டுலேயும் வந்து ஒர்க் ஆகும். அதனால் சைடில் இருக்கிற ரெண்டு பின்னில் ஒரு பின்னை மட்டும் எடுத்துக்கிட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம், சென்டரில் ஒன்று எடுத்துக்கணும். அப்படி தான் இந்த சுவிட்சு வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறோம் சால்ட்ரிங் ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்காக.
ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக அந்த சுவிட்சை வந்து அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணும்போது அப்படியே ஒரு லெவலாக கரெக்டாக இருக்கிறதால நம்ம அது மேலே போர்டை வைக்கும்போது எந்த டிஸ்டர்பும் ஆகாது. அப்படி ஒரு லெவலில் கரெக்டாக இருக்குது. அதனால் அது மேலே போர்டை வைக்க அந்த போர்டை வைக்கும்போது எந்த இது இடிக்காது. இந்த போர்டு வச்சதுக்கப்புறம் இந்த சுவிட்சு நகரவே நகராது. ஸோ இது இந்த சுவிட்சு கரெக்டாகவே இதுக்கு அமைஞ்சிருக்கு, வேறு மாடல் சுவிட்சாக இருந்தாலும். இதில் நம்ம ஒரிஜினல் சுவிட்சு கிடச்சி போட்டிருந்தோம்னா நமக்கு வந்து மேலே வந்து விரல் வந்து எட்டாது ஆன் பண்ணுறதுக்கு. ஏன்னா அது மேலே ஒரு ரப்பர் இருக்கும், அதுதான் வந்து அதை போய் தொட்டுக்கிட்டு இருக்கும். நான் அந்த ரப்பரை ஆனால் பிச்சிடுறாங்க. பிச்சிடுறதால அந்த ரப்பர் வந்து பிச்சிடுறதால சுவிட்சு நமக்கு எட்டாது. வேறு ஏதாவது ஒட்ட வச்சு அதை தொடுற மாதிரி வைக்க வேண்டி வரும். ஆனால் இந்த சுவிட்சு வந்து நமக்கு டைரெக்டாகவே வெளியே தெரியுது நல்லாவே. ஸோ இந்த பின் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒட்ட வச்ச அந்த பின் எதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கெப்பாசிட்டர் புதுசாக வாங்கினாவோ டயோடு புதுசாக வாங்கினாவோ பின் எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்கோம். அதிலேருந்து கட் பண்ணி இதில் நம்ம தேவையானதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, இனிமேல் சால்டர் சால்ட்ரிங் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுது. பேஸ்ட்டை கொஞ்சம் தொட்டுக்கிட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம தொட்டுக்கிட்டு இப்படி கொண்டு போய் வைக்கும்போது தான் நல்லா டக்குன்னு பிடிக்கும். ஸோ நான் ஜூம் பண்ணி பார்க்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு ஜூம் பண்ணி எந்த இடத்துல ஒட்ட வைக்கணும் அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த சுவிட்சினுடைய ஒரு எண்டு எங்கே இருக்கும் அப்படின்னா, பேட்ரி ப்ளஸ்ஸுலேருந்து ரெசிஸ்டரை தாண்டி வர இடத்துல இந்த சா ஜாயின் பண்ணுறோம். சுவிட்சினுடைய அடுத்த எண்டு எங்கே போகும் அப்படின்னா, பல்புக்கு எங்கே ப்ளஸ்ஸு ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல டைரெக்டாக ஜாயின் பண்ணிடலாம். Okay, finished. இப்போ நம்ம வந்து சுவிட்சு கரெக்டாக இருக்கா அப்படின்னு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணலாம். மல்டிமீட்டர் வந்து சவுண்டு கொடுக்கும்ல, அந்த பீப் மோடில் வச்சுருக்கேன். இப்போ கனெக்டிங் காமிக்கல, ஏன்னா சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. இப்போ ஆன் பண்ணதுக்கப்புறம் ஓகே, சுவிட்சு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது.
ஓகே, இப்போ இந்த மூடி எடுத்து மூடிடலாம். இந்த மூடியில் நாலு சைடும் வந்து லாக் இருக்கும், அதில் போய் செட் ஆகிற மாதிரி. அது இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, உங்களை அப்படியே வச்சு அமுக்கிடலாம். அப்படியே வச்சுட்டு அப்படியே உள்ளே தள்ளிட்டுடலாம். ஓகே, இப்போ இந்த இதில் வந்து ஒரு கம்பி நீட்டிகிட்டு இருக்குல்ல, அந்த கம்பி ரொம்ப முக்கியமானது. மைனஸ் அந்த கிரவுண்டோட தோடும் அந்த கம்பி. ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும். ஓகே, இந்த பட்டன் தேவையில்லை. இந்த இது வந்து ஒரு லாக்கர் மாதிரி தான். இது இப்போ நான் இப்படி சொருகணும்னா வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அது யூஸ் ஆகும். பட் இந்த மாடலில் இது வெளியே வராது. ஏன்னா பேட்ரி இங்கே இந்த பின் சைடு வந்து தள்ளி பிடிச்சிக்குங்கிறதால வெளியே வராது. அதனால் அந்த லாக்கரை தூக்கி போட்டுடலாம். ஏன் அதை நான் தூக்கி போடுறேன்னா, அதில் இருக்கிற ரப்பர்லாம் வந்து பிச்சிட்டாங்க. இப்போ நோ யூஸ். அது அது இருந்தால் டிஸ்டர்பாக தான் இருக்கும். அதனால் அதை எடுத்துடலாம். இப்போ இது உள்ளே போகலை, ஏன்னா சுவிட்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுவிட்சை வந்து ப்ரெஸ் பண்ணி உள்ளே புஷ் பண்ணிடணும். பண்ணுறோம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ண மாதிரி புஷ் பண்ணணும். ஓகே, அவ்வளோதான், ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது. இப்போ இப்போ பேட்ரி போட்டு இந்த மூடியை வெளியே தள்ளுமே அப்படின்னு உங்களுக்கு கவலை வர தேவையில்லை. ஏன்னா பல்பு வந்து ஸ்க்ரூ டைப்பில் போடுறதால இது வெளியே போகாது. இதுவே நல்லா லாக் ஆகிருக்கும். அதனால் இது தேவையே இல்லை. இது இதை ஏன் போடலன்னு யாரும் யோசிக்க வேணாம். இந்த மாடல் சுவிட்சுக்கு அது அந்த லாக்கர் தேவையில்லை. ஒருவேளை ரப்பர்லாம் பிக்காமல் அப்படியே வச்சுருந்தாங்கன்னா நம்ம ப்ராப்பராக அதை போட்டுக்கலாம். அப்படி போடும்போது நம்ம ஒரிஜினல் சுவிட்சு தான் போட வேண்டி வரும். இன்னும் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரி. ஒரிஜினல் மாடலில், ஒரிஜினல் சுவிட்சில் ஒரிஜினல் மாடல். ஓகே, இதை நம்ம ஸ்க்ரூ பண்ணிடும்போது என்ன ஆகும்னா, இதுவே ஒரு லாக் மாதிரி உள்ளே இருக்கிறத வெளியே வரக்கூடாது. ஓகே, இப்போ இந்த மூடியை வந்து ரொம்ப ஃபுல் டைட் பண்ண பண்ணக்கூடாது. ஏன்னா இதை ஃபுல் டைட் பண்ணால் அப்புறம் திரும்ப குறைக்க வேண்டி வரும். மேலே இருக்கிற இந்த ரிஃப்ளெக்டர் இருக்குல்ல, இந்த ரிஃப்ளெக்டர் வந்து கரையாக கரெக்டாக போல்ட் போட முடியாது. இப்போ இது கொஞ்சம் ஏறலை அப்படிங்கிறதால என்ன பண்ணணும், முன்னே டைட் பண்ண அந்த இடத்த லூஸ் பண்ணிவிட்டு இதை ஏற்றிட்டு அப்புறம் அதை டைட் பண்ணணும்.
ஓகே, எல்லாமே முடிஞ்சுது, நீட்டாக இருக்குது. இப்போ பேட்டரியை போட்டுடலாம். One point two volt, one point two volt, one point two volt, totally three point six volt double A size battery. போட்டதுமே எரியுது, ஏன்னா சுவிட்ச் ஆனில் இருக்குது. ஓகே, இது வந்து அப்படியே நம்ம விரலுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதால இதுவே நல்லா இந்த சுவிட்சு இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Thank you.